பச்சை பயிறு கடைஞ்சி செய்ய போகிறோம். அதுக்கு வந்து ஒரு 5-6 பல் சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. அடுத்தது பூண்டு ஒரு 3 பல் போட்டுக்கோங்க. சின்னதாக ஒரு 5-6 பல் போட்டுக்கோங்க. பெருசாக இருந்தால் ஒரு 3 பல் போட்டுக்கோங்க. அடுத்து தக்காளி 2 வாஷ் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். மஞ்சள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ போட்டதெல்லாம் ஓரளவுக்கு பாருங்கள் வெந்துக்குச்சு. இது வந்து நம்ம கடைஞ்சி எடுத்துடலாம். கடுகு போட்டுக்கலாம். கருவேப்பிலை, வரமிளகாய், சின்ன வெங்காயம் கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் போட்டுக்கலாம். கொஞ்சமாக மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கலாம்.